பருவம் ஒன்று, வகுப்பு நான்கு. விரல்களுக்கு இடையே. பகுதி ஒன்று. ஒரு நாள் விரல்கள் ஐந்தும் காரசாரமாக சண்டையிட்டுக் கொண்டன.
நான் இல்லாவிட்டால் எந்த வேலையும் உங்களால் செய்ய முடியாது. நானே சிறந்தவன்.
பகுதி இரண்டு. நான் தான் எல்லாவற்றையுமே சுட்டிக்காட்ட பயன்படுவேன். நானே சிறந்தவன்.
பகுதி மூன்று. நான் தான் உங்கள் எல்லாரையும் விட உயரமானவன். நானே சிறந்தவன்.
பகுதி நான்கு. நீங்கள் எல்லாம் எவ்வளவு பேசினாலும் மோதிரம் போட்டு என்னைத்தான் அனைவரும் பெருமைப்படுத்துவர். நானே சிறந்தவன்.
பகுதி ஐந்து. ஒருவரை வரவேற்கும் போது நானே முதலில் நின்று வரவேற்பேன். நானே சிறந்தவன்.
பகுதி ஆறு. லட்டு தயார், வாங்க சாப்பிடலாம். எங்கிருந்தோ ஒரு குரல் கேட்டது. எல்லாரும் லட்டு வாங்கிக்கோங்க.
பகுதி ஏழு. ஒவ்வொரு விரலும் தனித்தனியாக லட்டினை வாங்க முயற்சி செய்தன. ஆனால் அவற்றால் லட்டின் எடையை தாங்க முடியவில்லை.
பகுதி எட்டு. அனைத்து விரல்களும் லட்டை எப்படி வாங்கலாம் என்று சிந்தித்தன.
பகுதி ஒன்பது. ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் வாங்க முடியும் என்பதை உணர்ந்த ஐந்து விரல்களும் ஒன்று சேர்ந்தன. லட்டை பெற்று மகிழ்ந்தன. என்ன குட்டி செல்லங்களா, நீங்களும் கதையை கேட்டு மகிழ்ந்தீர்கள் தானே?